இந்த இடம் ராஜகீழ்பாக்கம், மாடம்பாக்கம் அருகாமையில் அமைந்துள்ளது. இந்த பகுதி தாம்பரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கிளாம்பாக்கம் போகும் சாலை வழியாக இங்கே வரலாம். மேடவாக்கம் வழியாகவும் வரலாம். தாம்பரத்திற்கு மிக அருகாமை. இது ஒரு டெவலப்பிங் ஏரியா. நிறையா ஃப்ளாட்ஸ் இருக்குது. இதுவும் ஃப்ளாட்ஸ் தான். செகண்ட் ஃப்ளோரில் தான் இங்கே இருக்காங்க. பூரணி கேசவராவின் இரண்டாவது மகள் பூரணி வெங்கட் அவர்கள் ஃபேமிலி தான் இங்கே இருக்கிறது. அவர்களுடைய திருமணத்திற்கு நாங்கள் எல்லோரும் வந்தோம். இங்கே முதன்முறையாக நான் வருகிறேன். மற்றவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இந்த வழியாகத்தான் வெளியே மா ரோடுக்கு மெயின் ரோடுக்கு போக வேண்டும். Developing area. இந்த அருகாமையிலே மெயின் ரோடு இருக்கிறது. இந்த கார் எல்லாம் போகிறது, பார்க்க தெரிகிறது. ஃப்ளாட்டை சொந்தமாக வாங்கி வைத்துள்ளார்கள். எல்லாமே ஃப்ளாட் தான். ஒரு காலத்தில் விலை போகாத இடம். நான் சொல்வதெல்லாம் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு. தாம்பரம் அப்பொழுது சிட்டி லிமிட்டில் இல்லை. ஆனால் இங்கே மாடம்பாக்கத்தில் ஒரு பல்லவர்கள் காலத்தில் கட்டிய ஒரு பெரிய சிற்ப வேலைப்பாடுகள் உள்ள ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்கிறது. அது சமீபத்தில் தான் நான் சென்று வந்தேன். நண்பர் அகிலேஸ்வரன் என்னை அழைத்துச் சென்றார். இதுபோல இடங்களுக்கு வந்து போவது ஒரு விருப்பமான விஷயம். அதையெல்லாம் அப்படி வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் இருக்கும். காலம் காலமாக அதை பார்ப்பவர்களுக்கு நான் வந்து போனதற்கு ஒரு அடையாளமாக இருக்கும்.
இது எல்லாம் முற்காலத்தில் ஒரு இருபது வருடங்களோ அல்லது முப்பது வருடங்களுக்கு முன்பு விவசாய பூமியாக இருந்ததுதான். தற்பொழுதுதான் இவையெல்லாம் இந்த நிலங்களை எல்லாம் பிளாட்டுகளாக மாற்றி அவரவர்களுக்கு விற்பனை செய்துள்ளார்கள் இந்த ரியல் எஸ்டேட் ஓனர்கள். இந்த வீடு இன்னும் முற்று பெறவில்லை என்று நினைக்கிறேன். இது கார்னர் ஹவுஸ். மழைக்கு எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. கிரவுண்ட் வாட்டர் எப்படி இருக்கும் என்றும் தெரியவில்லை. எப்படியும் ஒரு கிரவுண்டு சுமார் ஒரு இருபது லட்சம் என்னுடைய கணிப்பில் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். வாங்கினவர்கள் சில ஆயிரங்களுக்கோ அல்லது ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்திற்கோ அவர்கள் இந்த இடத்தை வாங்கியிருப்பார்கள். இன்னும் காலியான இடங்கள் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் ஏனென்றால் சிட்டியில் ஒரு இடம் வாங்குவது, போக்குவரத்து, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய சில இடங்களை தேர்வு செய்து அங்கே வீடு கட்டி அல்லது வாடகைக்கு வந்து அல்லது இது போல குடி பிளாட்டுகளை வாங்கி அவர்கள் வாழ்க்கை நடத்துவது அவர்களுக்கு சுலபமாக இருக்கிறது. எளிதாகவும் சென்று வருவதற்கு இருக்கிறது. இந்த அருகாமையிலே பார்க்கக்கூடிய ஒரு மாமரம் இருக்கிறது. அதெல்லாம் பார்த்தால் எப்படியும் வந்து ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு நட்டு வைத்த ம மரமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் வந்ததற்கு அடையாளமாக இந்த பதிவு. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம். கோவிலஞ்சேரி என்ற இடம் பொன்மார் அருகாமையில் இருக்கிறது. தாம்பரம் அருகாமையிலும் இருக்கிறது.